Hi friends, welcome to Indhu'sinfo. பாருங்கள், நிறைய ஸ்கூலில் வந்து இப்போ டீச்சர்ஸ் வேக்கண்ட் வந்து நிறைய ஃபில் பண்ணுறாங்க. நிறைய டெம்பரரி வேக்கன்ஸ் வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதன்படி வந்து அரசு ஆதி திராவிடர் நல தொடக்கப்பள்ளி பூவுடையூர், அதாவது புவனகிரி வட்டம், கடலூர் மாவட்டம் உடையூர், அந்த ஊரில் வந்து அரசு ஆதி திராவிடர் நல தொடக்கப்பள்ளியில் தற்காலிக இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்திற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது. காலி பணியிடம் வந்து மொத்தம் ரெண்டு கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி D T H D T Ed plus TET paper ஒன்று கிளியர் பண்ணியிருக்கணும். விண்ணப்பிக்க வேண்டிய இடம் மாவட்ட ஆதி திராவிடர் நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், கடலூர். ஸோ கடலூர் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து போயிட்டு அதில் மாவட்ட ஆதி திராவிடர் நல அலுவலகம் இருக்கும், அங்கே போயிட்டு விண்ணப்பிக்கணும். கடைசி தேதி பாருங்கள், எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது யா யார் சொல்லியிருக்காங்கன்னா தலைமை ஆசிரியர் தான். அந்த பூடையூர் அரசு தொடக்கப்பள்ளி ஆதி திராவிடர் நல தொடக்கப்பள்ளியோடைய தலைமை ஆசிரியர் தான் இந்த விண்ணப்பம் இந்த அறிவிப்பு விட்டுருக்காரு. ஸோ யாராவது அந்த கிளையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இன்னொன்று பாருங்கள், ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கலாம். இது எங்கே? புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்கு. புதுக்கோட்டை மாவட்ட ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் ஆங்கிலம், இயற்பியல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தற்காலிகமாக பணி நியமனத்துக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் அழைப்பு விடுத்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறியது, புதுக்கோட்டை மாவட்டத்தில் முள்ளங்குறிச்சி அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் காலியாக உள்ள ஆங்கிலம் மற்றும் இயற்பியல் பாடப்பிரிவுகளுக்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் நியமிக்கப்பட உள்ளன. தொகுப்பூதியம் பாருங்கள், பதினெட்டாயிரம் மாத ஊதியம் வழங்கப்படும். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்லேயே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது இது ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் பிஎட் பிஜி டிகிரி முடித்தவங்களுக்கு வந்து temporary teacher job plus தொகுப்பூதியம் பதினெட்டாயிரம். ஸோ வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா டெட் முடித்து கிளியர் பண்ணி வர்றவங்க வந்து ஜாப்க்கு வர வரைக்கும் உங்களுக்கு அந்த ஜாப் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ எல்லாருமே யார் யார் குவாலிஃபைடாக இருக்கீங்களோ கண்டிப்பாக பிஜி பிஜி முடிச்சவங்களாம் அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாகவோ பதவி உயர்வு மூலமாகவோ நிரந்தர ஆசிரியர் வந்து நியமிக்கப்படும் வரை தற்காலிகமாக இப்பணியிடம் அனுமதிக்கப்படும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தவர், இல்லம் தேடி கல்வி திட்ட தன்னார்வலர்கள் ஆகியோருக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்படும். தகுதியான நபர்கள் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்துக்கு வரும் ஜூலை ஐந்து மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ இதுக்கு வந்து ஜூலை ஐந்து நாளைக்கு மட்டும்தான் டைம் இருக்கிற நாளை வரை தான் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எயிட்டீன் தௌசண்ட்ங்கிறது நல்ல சேலரி. ஸோ வந்து நிரந்தரமாக ஆசிரியர் வர வரைக்கும் நீங்கள் அந்த ஜாபில் கண்டினியூ பண்ணலாம். முன்னுரிமை பாருங்கள், இல்லம் தேடி கல்வி திட்ட தன்னார்வலர்கள் ப்ளஸ் டெட் தேர்வு. ஸோ இந்த டெட் தேர்வு பெற்றவங்களுக்கு சமமாக வந்து ஐடிகே வாலண்டியர்ஸ்க்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வாலண்டியர்ஸ் யாராவது இருந்தால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ அது எந்தெந்த பிளேசஸ்ன்னு பார்த்து கண்டிப்பாக எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்த்துக்கள், thank you. And then please சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜஸ்ட் அந்த லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க. அப்போ தான் மற்ற வியூவர்ஸ்க்கும் நம்ம சேனல்ஸ் வியூ ஆகும். Bye bye.